Ave, Ave, Ave Maria.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை மரியா தாழ்ச்சியை ஆடையாக அணிந்து கொண்டவள். அன்பு நெஞ்சங்களே, அன்னை மரியா தாழ்ச்சியின் மணிமகுடம். அவர் எவ்வாறு தம் வாழ்வில் தாழ்ச்சி, எளிமை, பொறுமை, மன்னித்தல், நேசித்தல், குற்றங்களை ஏற்றல் என்னும் அடையாளங்களை கொண்டு வாழ்ந்தாள் என்பதை பற்றி அறிவோம். தாழ்ச்சி என்னும் பொருளில் புதைந்துள்ள அடையாளங்களை சற்று அறிந்து பார்ப்போம். பொறுமை. நாம் எந்த அளவு தாழ்ச்சி உள்ளவர்களாக இருக்கின்றோமோ அதே அளவு பொறுமை உள்ளவர்களாக திகழ்கின்றோம். காரணம், சகிப்புத்தன்மை இங்கு மேலோங்கி நிற்கும். கோபம் அறவே குறையும். கோபத்தினால் எதையும் சாதிக்க முடியாது. பொறுமையினால் எதையும் முடியும். எளிமை. நாம் பேச்சிலும் சொல்லிலும் செயலிலும் வாழ்க்கை முறையிலும் எளிமையை கடைபிடித்தால் தாழ்ச்சி மேலோங்கி நிற்கும். எளிமையானது அதிகார போக்கினை அறவே அகற்றுகின்றது. அன்பு செய்தல். தாம் சொல்வது செய்வதுதான் சரி என்று எண்ணுபவர்கள் புத்திசாலியாக இருக்க முடியாது. அடுத்தவர்களை அன்பு செய்து நல்ல எண்ணங்களை ஏற்று செயலாக்கம் செய்வதே தாழ்ச்சியின் அடையாளமாகும். மன்னித்தல். உறவுகளில் பிளவுகள் ஏற்படுவது இயல்பு. அந்த உறவுகள் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் உறவில் வளர வேண்டும். இவ்வாறு நல்ல எண்ணங்களை கொண்டவர்கள் இருப்பினும் அவர்கள் தாழ்ச்சியில் வளர வேண்டியவர்கள் என உணர்த்தி விடுவீர். குற்றங்களை ஏற்றல். நாம் சில நேரங்களில் தவறுகளை நியாயப்படுத்தியிருக்கின்றோம், பிறர் குற்றங்களை சுட்டி காட்டியிருக்கின்றோம். ஆனால் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் நமக்கு ஒரு ஆசிரியராக அமைய முடியும். நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு ஒரு பாடமாகும். எனவே குற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் போது தாழ்ச்சி மேல் தாங்கி நிற்கும். வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் தாழ்ச்சி தேவையாகும். துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுதல். நம் வாழ்வில் துன்பம் ஒரு அம்சமாகும். தோல்வி, இழப்பு ஏதோ ஒரு வழியில் பலன் தரலாம், தராமலும் போகலாம். மாற்ற முடியாத துன்பங்களை ஏற்றுக்கொள்வதே சரி. கடந்த காலம், எதிர்காலங்களை சிந்திக்காமல் நிகழ்காலத்தை பற்றி சிறப்பாக செயல்படுவதே தாழ்ச்சியின் அடையாளமாகும். மேற்கொண்ட கருத்துக்களை வாழ்வாக்கி கொள்ளும்போது அன்னை மரியாவின் தாழ்ச்சியை ஆடையாக அணிந்து கொள்வோம். தாழ்ச்சி தரணியை ஆளட்டும், ஒவ்வொருவர் இதயத்தையும் ஆட்கொள்ளட்டும். தாழ்ச்சி அடையாளங்களை ஆடையாக அணிந்து கொள்வோம். அன்னை மரியாவின் சீடர்களாக வலம் வருவோம். அனைவருக்கும் நன்றி.
Ave, Ave, Ave Maria.